அது குணமாயிடுச்சு. அகஸ்தியர்கிட்ட சந்தோஷமாக சொல்லிட்டு போகலாம். இன்னும் ஆகம நாள் இருக்குது, அதுவும் இது சபைக்கு வர நாள் தடைப்பட்டிருக்கு. வீட்டுக்கு போய்ட்டு அதையும் தொடர்ச்சியாக பண்ணிட்டுருங்க ஐயா. சரி, அது ஒரு வார்த்தை சொல்லலாம் சந்தோஷமா. ஓம் அகத்தீஷ்
நற்சீடனாக நற்சீடனாக பிரபஞ்ச மகாசபையோடு தொடர்புக்குள் இருந்து வலம் வருகின்ற பொழுது அத்தகைய ரணநிலை நீங்கியவாறு முற்றிலும் குணமடைந்து நல் உடல் ஆரோக்கிய நலத்தோடு வலம் வருவதற்குரிய ஆசியை அகத்தியன் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நமக்கு சிவசபையை நாடி ஒரு செயல் ஒரு நிலை துவங்குகின்ற பொழுது யாம் உரைத்தவாறு அவரவர்களுக்குள் இருக்கும் சரணாகதி நிலைக்குள்ளிருந்து அது நிகழ்த்தப்படுகின்றது என்று நல்ல ஆசிகள் வழங்கி நீர் அமர்ந்திருக்கும் தலமதில் ஏற்றமுடன் பால திரிபுர சுந்தரியினுடைய திருவுருவப்படம்
இருக்குது, வீட்டில் வச்சு வணங்கிட்டு
உள்ளிருந்து அத்தகைய தலத்திலிருந்து வழங்கப்பட்ட நிலை, அதனை வழிபட்டு வருகின்ற பொழுது அற்புதமாக நல்வழி கண்டு நல் நிலையோடு வலம் வரும் ஆசி அகத்தியன் வழங்குகின்றோம்.
ஆ செங்கல்பட்டில் வாங்கி. ஓம் அகத்தீஷாய நம. வாலை சித்திரையை போற்று.
வேற யாருக்கா? ம்.